Hi friends, welcome to our channel Guhalayam. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் வீக் வந்து நாங்கள் கொஞ்சம் பிளான்ஸ்லாம் வாங்க வேண்டியிருந்ததுன்னு போயிருந்தோம். ஸோ அப்படி வரும்போது காரும் வாஷ் ப பண்ணிட்டு வந்தோம். ஸோ அந்த வீடியோ தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே வந்து பிளான்ஸ் வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு டைமே வரல. ஸோ லாஸ்ட் வீக் ஒரு நாள் சரி இன்றைக்கி எப்படியும் போயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்ஸ் வாங்குறதுக்காக கிளம்பிட்டோம். ஸோ இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, T Nagar cafe, Karama T Nagar கஃபேல வந்து சரி அப்படியே என் ஹஸ்பண்ட்க்கு வந்து அங்கே அந்த கல்யாண சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். ஸோ லஞ்ச் நம்ம அப்படியே சாப்பிட்டு அங்கே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்திருந்தோம் நாங்கள். ஸோ அன்றைக்கி வந்து கேரட் ஸ்பெஷல், கேரட் அல்வா ஸ்பெஷல்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வாங்கி ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு. நான் எப்போவும் போல் மினி டிஃபன் தாங்க. ஸோ அங்கேருந்து சாப்பிட்டுட்டு அப்படி பிளான்ஸ் வாங்குறதுக்கு கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் பிளான்ஸ் வாங்க வந்திருக்கிற இடம் நீங்கள் இப்போ கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், டே டு டே கராமாக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து வார்சன்லலாம் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிளான்ட்ஸ் நர்சரிலாம் இருக்கும். ஸோ நீங்கள் அங்கேயும் வாங்கலாம். பட் நாங்கள் வந்து எப்போ வந்தாலும் இங்கே டே டு டேயில் தான் வந்து வாங்குவோம். ஸோ எப்போ டே டு டேக்கு வந்தாலும் ஃபஸ்ட்டு நாங்கள் வர்றது இந்த பிளான்ட் செக்ஷன் தான். ஸோ வந்து துளசி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு வந்தோம் நாங்கள். இங்கே பாருங்கள், பிளான்ட்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கறி லீவ்ஸ் பிளான்ட் பாருங்கள், கருவேப்பிலை செடி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இன்டோர் பிளான்ட்ஸும் வச்சுருந்தாங்க, ஸ்னேக் பிளான்ட்ஸு. ஸோ எல்லா பிளான்ட்ஸுமே இருக்குங்க அங்கே. எப்போ போனாலும் எந்த சீசனில் போனாலும் எல்லா பிளான்ட்ஸுமே அங்கே கிடைக்கும். ஸோ நாங்கள் வாங்குறது இங்கே பிளான்ட்ஸ் வாங்குறது இங்கே தான். அப்புறம் மண் சாயில்லாம் கூட கிடைக்கும். இது வந்து துளசி செடி பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இந்த ஜாஸ்மின் செடி வாங்கினோம். பாருங்க எவ்வளோ பாருங்க, இந்த பிட்டூனியா ஃப்ளவர் இதெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ நான் வாங்கினது அடுக்கு மல்லி வாங்கினேன். ஸோ அதில் கொஞ்சம் நல்ல மொட்டு நிறைய உள்ள இதாக பார்த்து எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இது வந்து செம்பருத்தி செடி வாங்கினோம். ஸோ இதுதான் நாங்கள் வாங்கின பிளான்ட்ஸு. ஸோ பிளான்ட்ஸ் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம் நாங்கள். இங்கே இப்போ துபாயில் பார்த்தீங்கன்னா நல்ல வெயிலுங்க. சம்மர் டைம்னால நல்ல பீக்கில் இருக்குது சம்மர் டைம். ஸோ வெயில் வந்து பயங்கரமாக இருந்தது. ஸோ நேராக கொண்டு வீட்டில் கொண்டு வச்சுட்டு பிளான்ட்ஸ் எல்லாம் அதுக்கப்புறமா கார் வாஷ் போகலான்னு சொல்லிட்டு பிளான்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வைக்க வந்தோம். ஸோ வீட்டில் வந்து வச்சோம் எல்லா பிளான்ட்ஸையும். ஸோ இந்த செடி பார்த்தீங்கன்னா நாங்கள் நந்தியாவட்டன்னு பார்க்குற மாதிரி பார்த்தபோது நந்தியாவட்டை மாதிரி தெரிஞ்சதுன்னு வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இது என்ன அப்புறம் பார்த்தா ஜாஸ்மின் இருந்தது. ஸோ அது என்ன பூன்னு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள் கொஞ்சம் கமெண்ட்ஸில்.
இது பாருங்க, இதெல்லாம் நாளைக்கு பூத்துரும். அடுக்கு மல்லிலாம் நிறைய மொட்டு உள்ளதா இருக்கு பாருங்க. இதெல்லாம் நாளைக்கு பூத்துரும். ஸோ இந்த ஜாஸ்மின் வந்து என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ அங்கே வச்சுட்டு அப்படியே வந்து கார் வாஷ் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தோம். ஏன்னா ரொம்ப நாளாக கார் வாஷும் பண்ணலை, பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம், பண்ணலை. ஸோ இன்றைக்கி அதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஸோ நாங்கள் இங்கே வந்து அந்த ஆட்டோ ப்ரோ வாஷும் எப்போவும் பண்ணுவோம். இதில் வந்து இந்த வாட்டி வந்து மேனுவல் வாஷ் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி மேனுவல் வாஷ்க்கு கொடுத்துருந்தோம். காரெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. பாருங்க, இந்த ஓரெல்லாம் ஒரே மண்ணாக இருக்கும். அங்கே பிளான்ட்ஸை வச்சு மண்ணு கொட்டினதுக்கு காரணமான புத்திசாலி நான் தான். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. அவ்வளோதான், கார் வாஷ் முடிச்சுட்டு மறுநாள் மார்னிங் எழுந்து அந்த மொட்டு எல்லாம் பூத்திருந்ததை பார்த்தோன்னே ஒரு ஹாப்பி தாங்க அது. டெய்லி காலையில் எழுந்து வந்தோன்னே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த பிளான்ட்ஸ் பக்கம் வந்து நின்றுட்டு தான் மற்ற வேலையே பார்க்க போவேன் நான். துளசி செடி. ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக துளசி வாங்குறதுக்கு தான் போனோம். ஆனால் அங்கே போயிட்டு மற்ற பிளான்ட்ஸ்லாம் பார்த்தோன்னே சரின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டோம். துளசி வந்து நான் எப்போவுமே நான் வந்துட்டு ஊருக்கு போயிட்டு வரும்போது காஞ்சிருச்சு அப்படின்னா வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது தான். அதில் உள்ள சீட்ஸ் வச்சு தான் போட்டுட்டு இருந்தேன் இவ்வளோ நாளாக. பட் இந்த வாட்டி நான் வந்து சீட்ஸ் போட்டபோது வரல. மேபி சம்மராக இருக்கிறதுனால, வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல. சரி நம்ம செடியாகவே வாங்கி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வாட்டி பிளான்ட் ஷாப்பிங் போனதே. போனது துளசி வாங்குறதுக்கு. ஆனால் வாங்கிட்டு வந்தது போனால் வந்து கூட நாலஞ்சு எப்போவுமே வாங்கிட்டு வர்ற மாதிரியே ஆயிடுது. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னே வாங்கிட்டு வந்தோம். இது வந்து நான் பொன்னாங்கண்ணி வாங்கினதில்லை, வீட்டில் வச்சது நான். ஸோ இது இப்போ தான் வந்து லேசாக அப்படி தளிர் விட்டுட்டு வருது. கீரை இல்லாமல் வந்து நான் வந்து ஒரு வாட்டி தான் கடையில் வாங்குவேன். ஸோ அதுக்கப்புறம் நான் அதை வச்சு அந்த கட்டிங்ஸை வச்சே வச்சுருவேன். ஸோ அது நல்லாவே வந்துடும் இங்கே வந்து கீரையை பொறுத்த வரைக்கும். இது பாருங்க, நான் வச்சது இப்போ தான் தளிர் விட்டுட்டு வர ஆரம்பிச்சிருக்கு.
ஸோ யூசுவலா நான் கீரைலாம் இப்படி தான் நான் வந்து வீட்டில் வர்றதே வந்து எனக்கு வந்துடும். அப்புறம் செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு இருந்தேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.